கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காகவும் ஆண்டவர் எங்களை வழிநடத்த வேணும் என்று சொல்லியும் அவருடைய பிரசன்னம் இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்த வேணும் என்று சொல்லியும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நோக்கி எதிர்பார்த்திருக்கின்றோம். இன்னும் இந்த நாளிலே நாங்கள் செய்ய இருக்கின்ற செயல்பாடுகள், சந்திக்க இருக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லியும் உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய வார்த்தையும் எங்களை வழிநடத்த வேணும் என்று சொல்லியும் இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த புதிய நாளை தந்தமைக்காகவும் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி கூறுவோமாக. ஆண்டவர் இந்த புதிய நாளிலே எங்களுக்கு தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனங்கள் நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பத்தி இரண்டு முடிய. ஐயாயிரம் பேர் உணவுண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரை உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையில் உள்ள பெத்சாயிதாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர்கள் அவரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்பொழுது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறக்குறைய நான்காம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சி அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையினூடாக தருகின்ற செய்தி, அன்பின் ஆற்றல் இயற்கைக்கு மேலானது. தனது தந்தையை ஒரு விஷப்பாம்பு தீண்டப் போகின்றது என்பதை கண்ட மகன் ஆற்றின் மறுகரையிலிருந்து தண்ணீர் மீது ஓடிச் சென்று தந்தையை சாமர்த்தியமாய் காப்பாற்றினான். பாம்பை கொன்று ஆற்றில் வீசிவிடப் போனவன் எப்படி இந்த ஆற்றலை கடந்து வந்தேன் ஆற்றை கடந்து வந்தேன் என்று அதிர்ந்து நின்றான். அன்புக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. சீடர்கள் பெரிதும் வருந்து வருந்துவதைக் கண்ட இயேசு கடல் மீது நடந்தே வந்து உதவுகிறார். எப்போது மற்றவருடைய வருத்தம் உணர்ந்து அக்கறை நமக்குள் மிதந்தெழுகிறதோ அப்போதெல்லாம் தடைகளை தாண்டும் தைரியம் தானாகவே பொங்கி எழும். இது இறைவன் வழங்கும் தனித்தன்மையான ஆற்றல். நீதிக்கான நியாயமான போராட்டமாக இருக்கலாம். பொது நன்மைக்காக மக்களை ஒன்றிணைக்கும் முயற்சியாக இருக்கலாம். ஏழைகள் எளியவர் சார்பாய் நின்று அவர்களுக்காய் குரல் கொடுக்கும் தருணங்களாக இருக்கலாம். உண்மையான நேர்மையான அக்கறையோடு செயல்படும் போது அன்பின் ஆற்றல் இயற்கைக்கு மேலாகவே செயல் வீரம் கொடுத்ததாகவும் இருக்கும். பிரியமானவர்களே, மன்றாடுவோம். அந்த அவருடைய ஆண்டவருடைய அன்பின் ஆற்றல் இன்றைய நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய பிரசன்னத்தின் மூலாக மூலமாக வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.